இந்த திருப்போரூர் கோவிலில் உள்ள சிறப்புகளை இப்போ பார்க்கலாம். எல்லா முருகன் கோவில்லையும் நம்ம முருகனோட வாகனம் மயிலாக பார்த்துருப்போம். ஆனால் ஆதி காலத்தில் முருகனுக்கு வாகனமாக இருந்தது பார்த்திங்கன்னா யானை தான். அசுரர்களெல்லாம் வதம் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் மயிலாகவும் சேவலாகவும் கொடியாகவும் மாற்றி வச்சுக்கிட்டாரு. ஒரு சில கோவில்களில் யானை வாகனம் தான் நம்ம பார்க்க முடியும். அதில் சுவாமிமலை, திருத்தணி, அப்புறம் இந்த திருப்போரூரில் இருக்க இந்த கோவில்லையும் வந்து நம்ம யானை வாகனத்தை பார்க்கலாம். இந்த யானை வாகனம் முருகருடைய கர்ப்ப கிரகத்துக்கு நேராக இருக்கும். நம்ம அதை உள்ளே போய் பார்க்க முடியும். வெளியில் தனியாக மயில் வாகனம் வச்சுருப்பாங்க. நம்மளோட டெம்பிள் வீடியோஸில் குமரன் குன்றம்ன்ற ஒரு கோவிலையும் போட்டிருக்கோம், முருகன் கோவில். அந்த கோவில்லையும் பார்த்தீங்கன்னா யானை தான் வாகனமாக இருக்கிறத நம்ம சொல்லியிருப்போம். இங்கே வந்து தைப்பூசம், வைகாசி விசாகம், கந்த சஷ்டி இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்பட்டு வருது. இங்குள்ள முருகப்பெருமான் சுயம்பு திருமேனி, புலியால் செதுக்கப்படாத உருவமாக இங்கே இருப்பார் முருகப்பெருமான்.